ஓசூர் அருகே யானை தாக்கி விவசாயி உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே இன்று அதிகாலையில் தனது விவசாய நிலத்திற்கு சென்ற விவசாயி சின்னப்பையன் என்கின்ற முனியப்பனை, 55 வயதான இவரை ஒற்றை யானை தாக்கியதால் அவர் பரிதாபமாக சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். கடந்த சில மாதங்களாக ஓசூர், தேன்கனிக்கோட்டை, தளி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வனப்பகுதிகளில் கர்நாடக மாநிலத்திலிருந்து இடம்பெயர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட யானைகள் முகாமிட்டு வருகின்றன. யானைகள் நடமாட்டத்தை கண்காணித்து வரும் வனத்துறையினர் தொடர்ந்து அவைகளை கிராம பகுதிக்குள் புகுந்து விடாதவாறு தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதுடன் அவ்வப்பொழுது வரும் யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தும் வருகின்றனர். யானைகள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து சுற்றி வரும் இந்த நிலையில் கூட்டத்தில் இருந்து பிரிந்த ஒற்றை யானை அவ்வப்பொழுது கிராம பகுதிக்குள் புகுந்து அட்டகாசம் செய்து வந்தது. இந்த நிலையில் ராயக்கோட்டை அருகே உள்ள பாவாடப்பட்டி கிராமத்தில் வழக்கம் போல் தனது நிலத்திற்கு அதிகாலை சென்ற விவசாயி சின்னப்பையன் என்கின்ற முனியப்பனை ஒற்றை யானை தாக்கியுள்ளது. இதில் நிலைகுலைந்த முனியப்பன் படுகாயங்களுடன் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். யானைகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவதில் வனத்துறையினர் அலட்சியம் காட்டியதாக இதற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதையடுத்து வனத்துறையினர் அந்த பகுதியில் யானையை விரட்டும் பணியில் தீவிரம் காட்டி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.